நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் இருக்கார்ல, அவர் வந்து நம்ம மல்லிக்கு ரொம்பவே இடம் கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரஞ்சிதம் சொல்லின்னு இருக்கா. ரஞ்சிதத்துக்கு என்ன வலிக்குது நீங்களே சொல்லுங்கள் பார்க்கலாம். கணவன் மனைவி அவங்களுக்குள்ளே என்ன வேணாலும் இருக்கும், ஒளிவு மறைவு அனைத்துமே அவங்களுக்குள்ளே இருக்கும். யார் யாருக்கு வேணாலும் இடம் கொடுக்கலாம், அவங்க ரெண்டு பேரும் எப்படினாலும் இருக்கலாம். இதெல்லாம் கேட்கறதுக்கு இவங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்குது? ஏதோ நம்ம விஜய் தவறான ஒரு நபர் கூட இருக்கிற மாதிரியும் நம்ம மல்லி தவறான ஒரு நபர் மாதிரி இவங்க எப்படின்னு எண்ணலாம், இவங்களுக்கு யாருக்கு இந்த ரைட்ஸ் கொடுத்தது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரஞ்சித்தை பார்த்து நம்ம விஜய் ஒரு பக்கம் கேட்க ஆரம்பிக்கிறார். உடனே ரஞ்சித் வந்து, மாமா நீங்கள் எனக்கு மட்டும்தான், வேறு யாருக்கும் நீங்கள் இல்லை, உங்களை யாருக்காகவும் எதுக்காகவும் நான் விட்டு தர மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அவ்வளோ அக்கறை இருக்கிறவ என் பொண்ணை நீ ஒழுங்காக பார்த்துருந்தேன்னா இந்நேரம் நான் உன்னவே கல்யாணம் பண்ணியிருந்திருப்பேன். ஆனால் நீ என் பொண்ணை என்னன்னு கூட மதிக்கலை, என் பொண்ணை நீ பார்த்துக்க எந்த ஒரு தயாராகவும் இல்லை, எப்போ பார்த்தாலும் அவளை திட்டுறது, சாப்பாடு ஓட்ட சொன்னால் ஏன் உனக்கு கை காலிலே போய் போட்டுன்னு தின்ன முடியாதா சனியனா, எவ்வளோ ஒருத்தி பெத்து விட்டு போயிட்டா உன்னை நான் கட்டி மாறி அடிக்கணுமா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு உன் இஷ்டத்துக்கு பேசினேன். அப்பயெல்லாம் தெரியலையா, அந்த சொத்து உனக்கு வேணும், அதுக்காக நீ எந்த எல்லைக்கும் போவ, நாங்கள் எல்லாம் உங்களுக்கு ஒரு அளவே இல்லை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு விஜய் பேசுகிறாரு. உடனே இதெல்லாம் கேட்டால் நம்ம ரஞ்சித் வந்து, என்ன மாமா இப்படியெல்லாம் பேசுகிறீங்க, என்னை பார்த்தா அப்படியே தெரியுதா? பார்த்தா அப்படி தெரியல, பார்க்க பார்க்க அப்படி தான் தெரியுது. ஏன்னா நீ பண்ணுற ஒவ்வொரு விஷயமும் அப்படி தான் இருக்குது. ஏன்னா உன்னை பொறுத்த வரைக்கும் நீ பண்ணுறது எல்லாமே கரெக்டு, நாங்கள் பண்ணுறது எல்லாமே தப்பு அப்படின்னு சொல்லிட்டு திங்க் பண்ணிருக்கேன். அந்த திங்கிங் ரொம்பவே தப்பு, இதை ஃபஸ்ட்டு மாற்றிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் ரொம்பவே அழகாக அறிவுரை சொல்லியிருக்காரு. இதெல்லாம் நம்ம ரஞ்சிதம் கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அது அவங்களோட இஷ்டம். அவங்க கேட்குறாங்க கேட்காம போகிறாங்க, அதுக்கு நாம் ஒன்றும் பண்ண முடியாதுங்க. வாழ்க்கைன்னா இந்த மாதிரி கஷ்டம் நஷ்டம் துக்கம் துயரம் இது எல்லாமே இருக்கும். எல்லாத்தையும் ஒரு பக்கம் நாம தான் வாழ்க்கையில் கடந்து போயினே இருக்கணும். அதை விட்டுட்டு கடக்க முடியலையேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல நின்று அங்கேயே மூழ்கி போயிடுவோம். அது போல தான் நம்ம மல்லியோட நிலைமை இப்போதைக்கு இருக்குது. மல்லி இருந்துன்னு எல்லாத்தையும் ஒரு பக்கம் நம்ம விஜய்க்கு சப்போர்ட்டாக தான் இருக்காங்க, நம்ம விஜய் இருந்துன்னு எல்லாரும் மல்லிக்கு சப்போர்ட்டாக இருக்காங்க. ஆனால் இருந்தாலும் திடீர்னு ஒரு வேலைக்காரன் வரான். அந்த வேலைக்காரன் என்ன வம்ப வச்சுட்றான் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம விஜய் இருக்கார்ல, அவர்கிட்ட வந்து இந்த மாதிரி கரெக்டாக உங்கள் வீட்டில் உங்கள் கையெல்லாம் ஆக்சிடென்ட் ஆச்சு, இது எல்லாமே பண்ணது உங்கள் மனைவி தான், உங்கள் மனைவி தான் பிளான் பண்ணி இதை பண்ணாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு மாட்டி விட பார்க்குறாங்க. உடனே அந்த வேலைக்காரனை அடித்து என்னடா சொல்கிற உண்மையை சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க நடந்தது எல்லாத்தையும் ஒரு பக்கம் சொல்ல, அது மட்டும் இல்லாமல் அந்த வேலைக்காரன் யாருன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அந்த சாமியார் தாங்க. சாமியாரை வேலைக்கார மாதிரி ஒரு பக்கம் வேஷம் போட வைக்கிறாங்க. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி காசுக்காக தான் நான் ஆசைப்பட்டேன், காசுக்காக ஆசைப்பட்டு தான் இந்த மாதிரி பண்ணேன், இதெல்லாம் பண்ண சொன்னது அரவிந்த் தான், அரவிந்த் மல்லி இவங்க ரெண்டு பேர் சேர்ந்து தான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் சொல்ல, இதெல்லாம் கேட்டது என்ன பேசுறது ஏது பேசுன்னு சொல்லிட்டு தெரியாமல் என்னடா லாஸ்ட்டில் நம்பிக்கை ஒரு பக்கம் நாம அடிச்சு விட்டாங்களே, அந்த சாமியார் ஏன் அந்த மாதிரி பண்ணார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அந்த சாமியாரை அங்கே வச்சதே நம்ம ரஞ்சிதம் ராஜேஸ்வரி இவங்க ரெண்டு பேர் சேர்ந்துதாங்க. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக இதெல்லாம் தடுக்கிற மாதிரியே தடுக்கணும். இருந்தாலும் இது எல்லாமே நம்மளோட சூழ்ச்சின்னு தெரியக்கூடாது. லாஸ்ட்டில் இவங்களுக்கு நாமளே திருப்பி ரிப்பீட்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுறாங்க. முடிவு பண்ணி தான் அந்த பிளானை பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம விஜய் பொறுத்த வரைக்கும் மல்லி கேடு கெட்டவ, மல்லி காசுக்காக என்ன வேணாலும் பண்ணுவா, காசு காசப்பட்டு தானே இப்போ இந்த மாதிரி கேவலமான வேலையெல்லாம் செஞ்சுன்னு இருக்கா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு திட்ட ஆரம்பிச்சுறாங்க. ஆனால் நம்ம மல்லி மேலே எந்த ஒரு தப்பு இல்லைங்க. மல்லி தங்கமானவங்க. அப்படிப்பட்ட அவங்களும் ரொம்பவே கொச்சையாக கேவலமாக பேசின்னு இருக்காங்க. இதெல்லாம் கேட்கும்போது நமக்கே ஒரு பக்கம் கடுப்பாக தான் இருக்குது. என்னங்க பண்ணுறது, இந்த மாதிரி நிறையா நபர்களால் கடந்துட்டு போனால் மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். அது போல் தான் நம்ம மல்லி இப்போதைக்கு டார்கெட்டில் இருக்காங்க. யார் என்ன வேணால் பேசட்டுமே, அதை பற்றி எனக்கு கவலை இல்லைடா, என் மேலே தப்பு இல்லை விஜய், நீங்கள் என்ன நம்பினாலும் சரி நம்பினாலும் சரி, இதுக்கு எனக்கு எந்த சம்மந்தம் இல்லை, அதெல்லாம் நீ சொல்லாத, நான் தான் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு ராஜேஸ்வரி வந்து, ஏன்டா இன்னுமா இவ்வளோ வச்சுன்னு இருக்க, சரியான கேடு கெட்டவடா, உங்கள்கிட்ட கேட்டிருந்தா நீயே காசை பிச்சை காசாக தூக்கி வீசியிருப்பா, ஆனால் இவ எந்த மாதிரியெல்லாம் வேலை செஞ்சு எப்படியெல்லாம் உங்கள்கிட்ட காசு ஆட்டை போட்டு இன்னும் உனக்கு க்ளோஸ் ஆகி உன் சொத்து ஆட்டை போகிறதுக்கு பார்த்துன்னு இருக்கா, இவங்களை யாரும் நம்பாதடா, இதுக்கு தான் நான் படித்து படித்து சொன்னேன் யாருமே நம்பாத நம்பாதன்னு சொல்லிட்டு. இப்போ தெரியுது அந்த அக்காவோட அருமை பெருமை என்னன்னு சொல்லிட்டு. நான் ஒரு விஷயம் சொன்னால் அது எல்லாமே 100 விஷயத்துக்கு மேலே இருக்கும். ஏன்னா எனக்கு எல்லாமே தெரியும்டா, நான் உன் நல்லது தான் சொல்லுவேன், உன் கட்டத்துக்கு சொல்லி நான் என்ன ஆக போகிறேன்னு சொல்லு. உன் அக்கா உன்னை இவ்வளோ நாள் வளர்த்து எனக்கு உனக்கு எது நல்லது எது கெட்டது எனக்கு தெரியாதா? ரஞ்சிதா மாதிரி உண்மையாக பேசணும், உண்மையாக இருக்கணும், சட்டுன்னு விடக்குன்னு பேசணும். இப்போ ஒன்று எதுனா தான் அவள் பேசினாலும் ஆனால் உண்மையாக இருக்கல, எந்த ஒரு பொய்யும் சொல்ல மாட்டான், யாருக்காகவும் எதுக்காகவும் மாற்றி பேச மாட்டான். இதே இவ்வளோ பாரு எப்படியெல்லாம் பொய் சொல்லணும், எப்படியெல்லாம் கேவலமான வேலை செஞ்சுன்னு, சீ எதுக்கு இந்த பொழப்புன்னு சொல்லிட்டு தெரியல. இந்த மாதிரி பொழப்புக்கெல்லாம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வாய்க்கு வந்த மாதிரி பேசுகிறாங்க. இப்போ என்ன சொல்கிறது ஏது சொல்கிறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் மனசு உடஞ்சி போயிடுறாங்க. என்னடா இது நம்மளை பார்த்து இப்படியெல்லாம் ஒரு பக்கம் ரொம்பவே கேரளமாக பேசிட்டாங்களே, அசிங்கமாக பேசிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு மனசு கஷ்டமாக தான் இருக்குது. ஆயிரம் கஷ்டம் இருந்தாலும் என்னங்க பண்ணுறது, வாழ்க்கைன்னா இந்த மாதிரி கஷ்டம் நஷ்டம் துக்கம் துயரம் எல்லாமே வரும். எல்லாத்தையும் ஒரு பக்கம் கடந்து ஏற்றுக்கிட்டால் மட்டும்தான் வாழ்க்கையில் நல்லது நடக்கும். அது போல் தான் இங்கேயும் இப்போதைக்கு போயின்னு இருக்குது. பார்ப்போம் இன்னும் என்னென்னலாம் நடக்க போகுது ஏதெல்லாம் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு எல்லாமே அந்த கடவுளோட அருளால் நல்லபடியாக நடந்தணும்னு சொல்லிட்டு கடவுளை வேண்டி நாமளும் ஒரு பக்கம் போகலாம். சரி ஆனது ஆச்சு, இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக புதுசாக ஒரு பிரச்சனை பிரளயம் மாதிரி வந்துன்னு இருக்குங்க. இந்த பிரச்சனை எப்படி சமாளிக்க போகிறாங்க என்ன பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு தெரியலங்க. ஆனால் நடக்க வேண்டியது எல்லாமே சீரும் சிறப்புமாக நடந்துன்னு இருக்குது. இதெல்லாம் ஒரு முடிவே இல்லையா, இதுக்கு ஒரு எண்டே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே எண்டும் இருக்குது, முடிவு இருக்குது. ஆனால் அது எந்த சமயத்தில் எங்கே அமையும் எப்படி அமையும் சொல்லிட்டு யாராலையும் எதுவும் சொல்ல முடியாது. எல்லாமே அந்த கடவுளோட அருளால் நல்லபடியாக நடந்துரும்னு சொல்லிட்டு கடவுளை வேண்டி ப்ரே பண்ணு நம்ம பாட்டுக்கு நம்ம வழியில் ஒரு பக்கம் போயினே இருந்தால் தான் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிங் டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நாம் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா செய்யும். நன்றி, வணக்கம், வந்தனம், வருகை தருகை.